கள்ளச்சாராய சாவு, அதுவும் நம்முடைய விழுப்புரம் மாவட்டம், ஒருங்கிணைந்த விழுப்புரம் மாவட்டம் கள்ளக்குறிச்சி மாவட்டம் தான் சாராய ஆறாக ஓடிக்கொண்டிருக்கிறது கள்ள சாராயம். அதை தடுப்பதற்கு எந்த நடவடிக்கையும் எடுக்க துப்பில்லாத வக்கில்லாத ஸ்டாலின் அரசு, அந்த ஸ்டாலின் அரசனுடைய செயல்படாத வக்கற்ற காவல்துறை கை கட்டி வேடிக்கை பார்த்துக் கொண்டிருக்கிறது. கள்ள சாராயத்தை விற்பனையை வேடிக்கை பார்த்துக் கொண்டிருக்கிறது. கடந்த ஆண்டு மரக்காணத்திலே கள்ளச்சாராயம் வரிந்து இருபத்தி மூன்று பேர் மரணம் அடைந்த பிறகும் இந்த அரசு தன்னை திருத்திக் கொள்ளாமல் அந்த கள்ளச்சாராயத்தை தடுப்பதற்கான நடவடிக்கையை மேற்கொள்ளாமல் விட்ட காரணத்தால் ஒரே ஆண்டிலே கள்ளக்குறிச்சியிலே எழுபது பேர் கள்ளச்சாராயத்திலே மரணம்.